இப்போ நம்ம பார்க்க போகிறது அகோர கணபதி. அகோர கணபதி உபாசனை. அகோர கணபதி உபாசனை எப்படி எடுப்பதுன்னு நம்ம பார்க்கலாம். ஆறுக்கார் எந்திரம். ஆறுக்கார் எந்திரத்தில் இந்த சக்கரத்தை போட போகிறீங்க. ஆறுக்கார் எந்திரத்தில் இந்த சக்கரத்தை போட போகிறீங்க. பிராணப்பிரதி சக்கரத்தை போட போகிறீங்க. கா ஆம் இஸ் வசி இ ஓம் கணபதியே வசி உம் நமக. ஆ ஆ ஆ ஹ. இதுக்கான மந்திரம் இது, இதுக்கான சக்கரம் இதுதான். சக்கரத்தை ஆறு சக்கரத்தை போகிறீங்க. பிராண பிரதிஷ்டை பண்ண போகிறீங்க. வாசனை திரவியம் தட போகிறீங்க. தர்பம் பார்த்தீங்களா, தர்ப மை தடவ போகிறீங்க. அப்படின்னா எருக்கம்பில் மை, அதில் வெள்ளை எருக்க மை தடவ போகிறீங்க. தடவிட்டு இந்த சக்கரத்தை பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு சுடுகாட்டுக்கு எடுத்து போகணும். சுடுகாட்டுக்கு இப்படி எடுத்து போயிட்டு இந்த சக்கரத்தை ஒரு வாழை இலையில வச்சுட்டு ஒரு கொஞ்சோண்டு சுடுகாட்டு சாம்பல் எடுத்து பிள்ளையார் பிடிக்கணும். கொஞ்சோண்டு பிள்ளையார் பிடிச்சிட்டு சுடுகாட்டு சாம்பல் எடுத்து பிள்ளையார் பிடிச்சிட்டு அவல் பொரி கடலை உதரசோறு, இது உதரசோறு, இது ஊதுவத்தி தாபா கொழுக்கட்டை ஊதுவத்தி தூபதீபம் காட்டணும். இதுக்கான படையல் இதுதான். கொழுக்கட்டை சுண்டல்லாம் வைக்கலாம், அவல் பொரி கடலை வைக்கலாம். உதரசோறு கன்ஃபார்ம் உதரசோறு ரத்த சோறு வச்சே ஆகணும். இதை வச்சுட்டு கணபதிக்கு, அகோர கணபதிக்கு படையல் போட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை எத்தனை வாட்டி சொன்னால் 1008 சொல்லிவிட்டு அகோர கணபதி கிட்ட ஒப்படைச்சிடணும். ஐயா, இது மாதிரி நான் சித்து எடுக்க போகிறேன், எனக்கு நீ என்னோடய நாக்குலேயும் என்னுடைய மனசில் நின்று அஷ்டகர்ம வேலைகளை நான் செய்யணும். நான் எந்த தேவதையில் கூப்பிட்டாலும் அந்த நொடியில் என்கிட்ட வந்து வேலை செய்யணும் ன்ட்டு அகோர கணபதி கிட்ட முறையிட்டுட்டு படையல் போட்டு 1008 உருப்படுத்திட்டு சக்கரத்தை எடுத்துன்னு வந்தோன்னு சக்கரத்தை எடுத்துன்னு வந்து ஒரு ரூமை சுத்தம் பண்ணிக்கணும். ஒரு ரூம் அழகான ரூமை, ஒரு ரூமை சுத்தம் பண்ணிவிட்டு பன்னீர்லாம் ஊற்றி கடல் தண்ணிலாம் ஊற்றி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த பிள்ளையார் அங்கேருந்து எடுத்துன்னு வந்தோம். இந்த சக்கரத்தை விட பிள்ளையார் அந்த சாம்பல் சுடுகாடு சாம்பல் செய்யணும்னு பார்த்தீங்களா, அந்த சுடுகாடு சாம்பலை செய்கிற பிள்ளையாரை எடுத்துன்னு வந்துட்டு வாழை இலையில வச்சுட்டு இந்த சக்கரத்தை வச்சிடணும். சக்கரத்தை வச்சுட்டு அதுதான் சுடுகாட்டில் தான் படையல் போட்டிங்களே, அதுக்கப்புறம் எந்த படையலும் நீங்கள் போட தேவையில்ல. ஊதுவத்தி தூபதீபம் காட்டணும். தினந்தோறும் கொஞ்சோண்டு பொரி அவல் கடலை வெல்லம் கன்ஃபார்மாக வெல்லம் வச்சாகணும். வச்சுட்டு ஊதுவத்தி தூபதீபம் காட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த சித்து எடுக்கிறதுக்கு நீங்கள் விரதம் இருக்க தேவையில்ல. விரதம் இருக்க தேவையில்ல. ஆனால் கறி மீன் முட்டை சாப்பிடக்கூடாது. கறி மீன் முட்டை சாப்பிடக்கூடாது. மனைவி கிட்ட ஒன்றா இருக்கக்கூடாது. இதெல்லாம் பாயில் படுக்கலாம், எல்லாம் செய்யலாம், சந்தோஷமாக இருக்கலாம், எப்பொழுதும் இருக்கிற மாதிரி இருக்கலாம், யார் கூட வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த மந்திரத்தை 21 நாள் 21 நாள் முழுமையாக சொல்லணும். 21 நாள் சொன்னீங்கன்னா காதில் வந்து எறும்பு போடுற மாதிரி, நம்ம தலையை வந்து ஈச சுற்றுற மாதிரி, ஒரு யானை வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இவர் கணபதி காட்சியளிப்பார். அகோர கணபதி காட்சியளிப்பார். நான் கணபதி அகோர கணபதி கன்ஃபார்ம் பார்த்தா ஒன்று நினச்சா 48 நாள் உபாசனையில் இருக்கணும். 48 நாள் உபாசனை இருக்கணும். இது நான் சித்தி மட்டும் தான் சொல்கிறேன். இவரை சித்திப்படுத்திக்கணும். இவரை சித்திப்படுத்தினா தான் அகோர காளி சித்திப்படுத்திக்க முடியும். இரண்டாவது விஷயம் என்னென்னா, அகோர பைரவரை வசியம் பண்ண முடியும். இவங்க ரெண்டு பேரும் சித்தி பண்ணால் அஷ்டகரம் பண்ணலாம். அதில் ரெண்டு உபாசனை எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அஷ்டகரம் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சித்தி எடுத்துக்கணும். இதை சித்தி எடுத்துக்கணும். 21 நாள் சித்தி எடுத்தால் போதும். இதுக்கான படையல் வந்து டெய்லியும் அவல் பொரிக்கடலை வெல்லம் வச்சாகணும். கறி மீன் சாப்பிடக்கூடாது. 21 நாளும் கறி மீன் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் அமாவாசைக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு நீங்கள் எப்படி காளிக்கோ அகோர காளிக்கோ அல்ல அகோர பைரவருக்கோ நீங்கள் பூஜை போட போவீங்க. அப்போ அந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கணபதி மந்திரம் சொல்லுவீங்க. கணபதி மந்திரம் சொல்லுவீங்க. அந்த டைமில் முதல்ல வந்து பிள்ளையாரை பிடிச்சி வைக்க போகிறீங்க. என்ன பிள்ளையார்? சாம்பலில் பிள்ளையார், சுடுகாட்டு சாம்பல் பிள்ளையாரை பிடிச்சி வைக்க போகிறேன். பிடிக்க வச்சுட்டு அதுக்கான பூஜையை வந்து அகோர காளியை வந்து அகோர பைரவர் ஏதோ ஒரு பூஜை உபாசனை எடுக்கிறவங்க அதுக்கான வேலை செய்ய போகிறாங்க. இந்த அகோர கணபதி எடுக்கிறவங்க வந்து அஷ்டகரம் பண்ணலாம், அனைத்தும் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அகோரிக்கு மட்டும்தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை குட்டியில் வாழ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதுக்கான மந்திரம் ஓம் ஹாம் இ உன் வசி வசி கஸ் ரிங் அகோர கணபதியே கங் கங் சுவாக. அதுக்கான மந்திரம் இதுதான். உபாசனை வந்து 21 நாள் உபாசனை தான் இதுக்கு. நான் வந்து சித்து, நான் உபாசனை தான் எடுத்தாகணும்னு நினைக்கிறவங்க 48 நாள் உபாசனை இருக்கணும். 48 நாள் நான் சொல்கிற படையில் போடணும். 48 நாள் கறி அதுக்கான கவுச்சி எல்லாமே வச்சாகணும். அதுக்கான படையில் போட்டாகணும். 48 நாள் பெண் முகத்தை பார்க்கக்கூடாது, பெண் முகத்தை பார்க்கக்கூடாது. 48 நாளைக்கு நீங்களே தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்கணும். 48 நாள் உபாசனை இருக்கணும். நேருக்கு நேரம் நான் கணபதி போனால் பார்த்தா 100% பார்க்கலாம். அந்த மந்திரத்தை சொன்னாலே அவர் ஓடி வந்துடுவார். இருக்கிறதுலே சித்திப்படுத்துற கணபதி அதை சீக்கிரமாக நீங்கள் சித்திப்படுத்திக்கலாம், ஈஸியாக சித்திப்படுத்திக்கலாம். அவர் நீ எந்த யார் கூப்பிட்டாலும் வந்துடுவார் கணபதி. ஏன்னா முதல் கடவுள் இல்லையா அவர். யார் கூப்பிட்டாலும் சின்ன குழந்தை கூப்பிட்டாலும் கூட்ட குரலுக்கு ஓடிறவர் அவர் மட்டும்தான். யார் வேணாலும் பண்ணலாம். ஐயா சிலர் என்னன்னு கேட்குறாங்க, ஐயா நாங்கள் அகோர காளி சித்தி எடுத்தால் நாங்கள் கல்யாணம் பண்ணக்கூடாது, நாங்களும் அகோரியாக மாறிடுவோமா? கல்யாணம் பண்ணிக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், செல்வந்தராக வாழலாம். காளியை எவன் ஒருவன் வணங்குகிறானோ அவன் செல்வந்தராக வாழலாம். காசு பணம் செல்வம் எல்லாமே தேடி வரும், புகழ் எல்லாமே தேடி வரும். நீ சோர்ந்து உக்காந்துருந்தா உன்னுடைய தாய் உனக்கு என்ன செல்வத்தை தருவாளோ அதே மாதிரி காளி உனக்கு கொடுத்துருவா. என் புள்ள கஷ்டப்படுறான், இது இல்லை, இது இதான் அவனுக்கு வழி, இதான் இதை கொடுத்தோன்னா கொடுத்துருவா. புரியுதுங்களா?
சிலர் வந்து கணபதி வந்து சைவ முறை அவர் சிலர் சொல்கிறது, அவங்க கணபதி வந்து சைவ முறை, ஒரு முதல் கடவுள் சைவ முறை. ஆனால் அவதாரங்கள் நிறைய இருக்குது, கணபதி அவதாரங்கள் நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே அசைவ முறை தான், அசைவ முறை தான். அப்புறம் முக்கியமாக சிஷ்யர்களை சொல்ல வேண்டியது, சீக்கிரம் நிசாசினி பயிற்சி ஒன்று கொடுக்க போகிறேன். சுமார் ஒரு 100 பேரை வர வச்சு, சிஷ்யர்களை வர வச்சு அதுக்கான பூஜை முறை, அதுக்கான மையம், அதுக்கான சக்கரம் எல்லாமே கொடுக்க போகிறேன். நிசாசினி வச்சு முக்காலத்தை சொல்லலாம். அவளும் வந்து என்னன்னு கேட்டால், நிசாசினி என்பவள் வந்து அகோர நிசாசினி தரேன், சாதா நிசாசினி தரல, அகோரிகள் வணங்குற அகோர நிசாசினி தரப்போகிறேன். அதுக்கான சிலை ரெடி ஆகிக்கணும் இருக்குது. உங்களால் சிஷ்யர்களால் முடிஞ்சுச்சுன்னா ஏதாவது உதவி பண்ணுங்கள், ஏதாவது உதவி பண்ணுங்கள்.